பழமையான வயலூர், உயிர் இழந்த நிலம். இங்கு பசுமை இல்ல, சத்தம் கூட சோகமா ஒலிக்குது. மக்கள் சோர்வுடன் நகர்கிறார்கள், வாழ்வில் நம்பிக்கை இல்லாமல்.
ஒரு துளி நீருக்கும் விலை பெரிதான நிலம் இது.
கோவிலின் மணி கூட வலியோடு ஒலிக்குது. இந்நிலம் காத்திருக்குது. ஒருவன் வரப்போகிறான். துணிச்சலான வீரன் மர்மம் நிறைந்த ஊருக்குள் நுழைகிறான். வயலூர் ஒரு காலத்தில் பசுமை பூத்த நிலம்.
இந்த நிலம் ஏதோ சொல்ல முயற்சிக்குது போல இருக்கே. மண் காஞ்சிருக்கே, உயிரே இல்லாத மாதிரி இருக்கு. இந்த கிராமம் ஏன் இவ்ளோ அமைதியா இருக்குது?
யாரும் பேச மாட்டார்கள். நிறைய பயம் இருக்கிறது.
மக்கள் அமைதியாக ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டிருக்க, அவர்களின் கண்களில் துக்கத்தை அவன் காண்கிறான்.
மீண்டும் அந்த புலி வந்துருச்சு. காப்பாத்து கடவுளை.
இது சாதாரண புலி அல்ல. இது இந்த கிராமத்தை வேட்டையாடும் மனித ருசி கண்ட புலி.
புலி புலி வந்துருச்சு. புலி.
பயமில்லாதவன் தான் உண்மையான வீரன்.
இங்குதான் ஆதித்யாவின் மர்ம பயணம் தொடங்குது.
இது என் போராட்டம், என் உயிரோடு முடியும். இது சாதாரண விலங்கல்ல. இதன் பின்னாலே ஒரு சக்தி இருக்கு. வீரன் எப்போதும் பாதையை தேடுவான், வெற்றியை அல்ல.
என் பயத்தை நீ சோதிக்கிறாய், ஆனால் என் மனதை உன்னால் உடைக்க முடியாது. நீ வெல்ல முயற்சி செய், ஆனால் நான் விழமாட்டேன். தைரியம் இருந்தா எந்த விலங்கையும் வெல்லலாம். வீரனே,
வெற்றி வீரனுடன் எப்பொழுதும் இருக்கும்.
இது போர், பயம் அல்ல. நீங்க யார் வீரனே?
நான் ஒரு பயணக்காரன். பயணம் செய்வது எனக்கு பிடித்த ஒன்று.
வீரனே, நீங்க எங்களை காப்பாத்திட்டீங்க. ஆனா நீங்க யாரு? இந்த ஊர் மக்கள் எல்லாம் ஏன் இவ்வளவு சிறிய அளவா இருக்கீங்க? உங்களை பார்த்தா ஏதோ விசித்திரமா இருக்கு.
வீரனே, எங்கள் துயரம் நீண்ட நாள் பழையது. இந்த ஊர் ஒரு சாபத்துக்குள் சிக்கியிருக்கு. எங்கள் வழிபாட்டுக்குரிய மரகதக்கல் திருடப்பட்டது.
மரகதக் கல்தான் எங்கள் சக்தியும் உயிரும் வாழ்க்கையும்.
எங்களின் மரகதக்கல், அதுதான் எங்களின் உயிர் சக்தி. அதை ஒருவன் திருடிவிட்டான்.
அந்த நாளிலிருந்து நாங்க இப்படிதான் மெலிந்த உடலோடு சிறிய உருவத்தோடு வாழ்கிறோம்.
யார் அந்த கல்லை எடுத்தது? அவன் எங்கே இருக்கிறான்?
ஒரு இருண்ட சூனியக்காரன். அவன் அதை இருண்ட மலையில் மறைத்து விட்டான்.
வீரனே,
உன்னை பார்த்தால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது.
உன்னால் அதை மீட்க முடியும் என்று எங்களுக்கு தோணுகிறது. எங்களை நீ காப்பாற்றுவையா?
சில நொடிகள் சிந்திக்கிறான். பின்னர் கண்கள் பளிச்சிடுகிறது.
போராட்டம் நிறைய பார்த்திருக்கேன். ஆனா இது போல ஒரு மர்மம் முதல் முறை. நான் உங்க மரகத கல்லை கண்டுபிடிச்சு கொண்டு வரேன்.
தலைவன் அவனுக்கு ஒரு பழைய வரைபடமும் ஊர் வாளையும் தருகிறார்.
இது என் புதிய பயணம்.
அவன் ஒரு சாதாரண வீரன் அல்ல. அவன் ஒரு நோக்கத்துடன் பிறந்தவன்.
சிறுவயதிலிருந்தே போராட்டம் அவனுக்கு ஒரு வழியாக இருந்தது. ஆனால் நீதி அவனது ஆயுதமாக இருந்தது.
அவன் மனம் அமைதியான கடல் போன்றது. ஆனால் நீதிக்கு அலைகள் எழும்போது அவற்றை யாராலும் தடுக்க முடியாது.
ஒவ்வொரு அடியும் ஒரு மர்மம். ஆனால் நான் பின்னடைய மாட்டேன். மரகதக்கல்லின் மர்மத்தை தீர்க்கும் ஆதித்யாவின் பயணம் தொடங்கியது.
A new era of storytelling begins.